ஏதோ எனக்கு கடவுளுக்கு பட்டான்னு சொல்லிட்டு இல்லாத நீங்க ஆட்ட அப்படியே ஆட்டி காட்டுறீங்க. ஏம்மா தாயே, மாரியாத்தா தாயே, நீ கோவிலுக்கு அங்கே லீவ் போட்டு
ஏம்மா
இவன் கூப்பிட்டா என்ன?
ஏறி வேலைக்கு போட்டு எத்து இல்லையம்மா.
ஏய், நாத்தி மகள் ஆடுறாங்க, ஏன்டா நீ ஆடுற? என் பொண்ணு ஒரு இளவரசிடா, என் மகளை என் கூப்பிட ஆடுறதுக்கு கொன்னுடுவோம் உன்னை கொண்டு.
சரி, அது கரெக்டா,
அறிவெல்லாம் உனக்கு அடிச்சிருந்தா
இதுதான் பண்ணிச்சு என்ன?
அது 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 பிடிச்சா கரெக்டா கரெக்டா புரிஞ்சுது.
அப்பா இல்ல
அது
என்னைய போடு.
அவளுக்கு ஆடுறாளுங்க.
என்ன மாமா
உனக்கு என்ன? ஐயோ மாமா, ஐயோ யாரு யார் பாபா?
மாமா நீ தான் சூப்பராக இருக்கிற வந்து உங்க அப்பா ஒன்று வேஸ்ட்டு.
ஏய்
உங்க அப்பாக்கெல்லாம் உடம்பு ஆடுது.
எப்படி ஆடுது? ஏய், எங்க அப்பாக்கு என்ன குறை?
எங்க அப்பா
என்னடி குறை? என்ன குறை?
அவரு ஏதோ போயிடுச்சு பீஸ் போன பல்பு. மாமா
ஐயோ மாமா,
ஏய், தும்பி பாரு மூக்குல.
அழகா
நீ வா, நான் இப்ப நிக்கிறேன் வா.
நீ போடி அம்மா போடி.
டேங்க்கு பின்னாடி நிக்கிறேன், நீ வந்து பார்த்துட்டு போ.
போடா.
அப்பா, இத்தனை ஏற்பாடுகள் எங்களுக்காகவா?
உங்களுக்காக பிள்ளையுடைய சந்தோஷம் தான் பெற்றோருடைய சந்தோஷம்.
அப்பா, ஆமாப்பா
உண்மைதானப்பா?
நீங்க தாயில்லாத பிள்ளைகள் அல்லவா?
ஆமாப்பா.
ஆமா, அயல்நாடு சொல்லி பற்றி படித்து நல்ல முறையில் பட்டணம் பெற்று வந்தீர்கள்.
அப்பா, எந்த ஒரு குறையும் இல்லாமல் சீரும் சிறப்போடும் அனைத்து பாடங்களிலும் முதல் மாணவன் நான் தானப்பா.
அப்பா, நான் தான் முதல் மதிப்பெண், நான் தான்.
இல்லப்பா நான் தான்ப்பா.
இல்லப்பா, நான் தான்ப்பா.
இல்ல நான் தான்ப்பா.
நான் தான். இல்ல, நான் தான்.
இல்ல நான் தான்.
நான் தான். நான் தான்.
இங்கேயும் சண்டை, வீட்லையும் சண்டை, சும்மா இருக்குமா?
இல்லப்பா இவன் சும்மா போய் சொல்றாப்பா.
விளையாட்டு பத்தி உங்களை விட்டு இன்னும் பரவாயில்லை. சரி, நல்ல முறையில் இருவருமே படித்திருக்கிறீர்கள்.
ஆமா, நான் தான் படிச்சேன், நான் தான் படிச்சேன்.
இல்லப்பா நான் தான்ப்பா படிச்சேன். இல்ல நான் தான்ப்பா.
விஜயன் இங்க பாரு, வளர்த்த ஆளாகிவிட்டீர்கள். கன்னி பருவத்தை நீக்கி மங்கை பருவம் அடைந்து விட்டாய். குட்டி பெண்ணாகவே இருந்தவர் குமரி பெண்ணாகவே மாறிவிட்டாய்.
ஆமாப்பா.
இருப்பினும் மகனே,
இருப்பினும்
அப்பா
உன்னுடைய தங்கைக்கு நல்ல ஒரு இளவரசனை பார்த்து தேர்ந்தெடுத்து திருமணத்தை முடிக்க வேண்டும்.
சபாஷ் சபாஷ் சபாஷ்.
இல்ல
அப்பா, நான் நினைத்தா நீங்க சொல்லிவிட்டீங்க. தங்கைக்கு திருமணம் முதல்ல செஞ்சிடலாமா? தங்கைக்கு தான் முதல் திருமணம்.
அப்பா, அண்ணுதான் திருமணம்.
இல்ல உனக்குதான்.
இல்ல, உனக்கு தான் திருமணம். இல்ல, உனக்கு தான் திருமணம்.
உனக்குதான். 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 உனக்குதான்.
நிறுத்துங்கள்.
என்னப்பா?
உன்னுடைய அண்ணன் விஜயனுக்கு திருமணம் நடந்து முடிந்து விட்டது.
ஐயோ அப்பா,
ஆமா,
என்னப்பா சொல்றீங்க?
உனக்கு கல்யாணம் நடந்து முடிந்து விட்டது.
எனக்கு திருமணம் நடந்து விட்டதா? ஐயோ அப்பா, நீங்க சொல்லும் வார்த்தை கேட்டால் என் இதயமே வெடித்து விடும் போல் இருக்கின்றது.
பதறாத மகனே, பதறாத. வேண்டாம் மகன்.
எனக்கு ஏற்கனவே திருமணம் நடந்து விட்டதப்பா. எப்பொழுதப்பா? எப்படி நடந்தது?
மகனே விஜயா, சொல்வதை கேள். நீ சின்னம் சிறு வயதில் என்னுடைய தந்தை அமராவதி நாட்டிற்கு கொடுத்தேன். ஒரு ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் பெற்று நமது அண்ணன் வீடு போக வேண்டும் என்று நமது நாட்டுக்கு எங்க வந்தார். உன்னுடைய தாய் இருக்கும் பொழுதே யானும் என்னுடைய தங்கையும் உன்னுடைய தாயும் மூவரும் முடிவெடுத்து ஒரு மனதாகவே பாலிய திருமணம் செய்தோம். உனக்கு என்னுடைய தங்கை மகள் சாந்திக்கும் பாலிய திருமணம் செய்து அண்ணா நல்ல முறையில் வளர்த்து உன்னுடைய மருமகளை கொண்டு வருகிறேன் என்று கொண்டு சென்றவள் என்னுடைய தங்கை போனவள் திரும்பவே இல்லையடா.
பாலிய திருமணமா? அப்பா அப்பா
அந்த நாடே அழிந்து விட்டதா?
அப்பா,
உன்னுடைய மனைவி, உன்னுடைய அத்தை, உன்னுடைய மாமா எல்லாம் உயிரோடு இருக்கின்றார்களா இல்லையா என்று எனக்கு ஒன்றுமே புரியவில்லை அப்பா, புரியவில்லை,
அப்படி என்றால் அவர்கள் உயிரோடு இருக்கின்றார்களா இல்லையா என்று தெரியாது
ஹே
தெரியவில்லை அப்பா, தெரியவில்லை.
உங்களுக்கு.
ஹே
அப்பா, இந்த செய்தியை கேட்ட உடனே நான் இங்கே ஒரு நிமிடம் கூட இருக்க போவது கிடையாது. இப்பொழுதே செல்கின்றேன். என் மனைவி கண்டுபிடித்து வர வரை இந்த நாட்டிற்கு நான் திரும்ப வரப்போவது கிடையாது.
மகனே,
அதனால் இப்போது நான் புறப்பட போறேன்பா.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. உன் மனைவியோடு வருகிறேன் அப்பா என்று என்னிடம் உரைத்து விட்டு செல்லடா மகனே, வெற்றியோடு திரும்புவான். டேய், என்னுடைய மகன் போவதற்கு அந்த நாட்டுக்கு போவதற்கு வழி தெரியாது.
ஐயா. எனக்கு தெரியும் ஐயா.
உனக்கு தெரியுமல்லவா?
ஆமாங்க ஐயா.
என் மகனை சந்தோஷமாக அழைத்து சென்று என் மருமகளோடு வர வேண்டும்.
அப்படியா கட்டுங்க, அப்படியா கட்டும்
புறப்படப்பா.
ஆகட்டும் அப்பா. சரி தங்கா,
ஐயா.
அண்ணா
நானும் எனது மனைவி ஏதாவது அண்ணியை தேடி செல்கின்றேன். நான் வரும் வரை தந்தையை எந்த ஒரு குறையும் இல்லாமல் பத்திரமாக பார்த்துக் கொள்ள வேண்டும்.
நான் பாத்துக்கிறேன்டா,
ஏனென்றால் தாய் இருந்த பிறகு நம்மளுக்கு தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் நமக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் சீரும் சிறப்போடும் வளர்த்தவர் நமது தந்தை. அப்படி இருக்கே அப்பாவுக்கு எந்த ஒரு குறையும் வரக்கூடாதுமா.
நான் பாத்துக்கிறேன்டா.
அப்பாவை பார்த்துக்கமா.
டேய், பார்த்தாயடா என் பிள்ளைகளை, எனக்கு இதை விட என்னடா சந்தோஷம்.
எந்த குறையும் இருக்காதண்ணா, நான் பாத்துக்கிறேன்டா.
மகனே, என்னை தங்கை நல்ல முறையில் பார்த்துக் கொள்வாய்.
அப்பா
நீ வெற்றியோடு உன்னுடைய மனைவியோடு வர வேண்டும்.
ஆகட்டும் அப்பா, வெற்றியோடு திரும்ப வருகின்றேன்.
புறப்படு, புறப்படு, சீக்கிரம்
வரட்டுமா தங்கா?
சீக்கிரம் வாங்கண்ணா. அப்பா, மலவிட தோலைக்கு சென்று ஆடி பாடி மகிழ்ந்து விட்டு பிறகு நான் திருமணம் செய்கிறேன்ப்பா.
சீக்கிரம் சென்று சந்தோஷமா இரு, சீக்கிரம் வந்து விடு. டேய், குழந்தைய பத்திரமா கொண்டு வந்து விட்டுட்டு போ.
அப்படி ஆகட்டுமா?
அப்படியா கட்டும்
சென்று வரட்டா?
டேய் அன்பு, பாப்பா ஐயா, எங்க அண்ணனோ சென்று விட்டார்.
அம்மா. ஆமா,
நானும் மலவன சோலைக்கு சென்று ஆடி பாடி மகிழ்ந்து விட்டு பிறகு நான் திருமணம் செய்யணும்னு சொல்லிட்டேன்.
ஏன்னா அயல்நாடு போயிருந்தீங்க, நீங்க இப்பதான் வந்திருக்கீங்க.
ஆமா ஆமாண்டா,
ஏன்னா நந்தவனம்லாம் உங்களுக்கு சரியா தெரியாது.
தெரியாது.
நான் காட்டுறேன், நீங்க பாருங்கம்மா.
அப்படியா?
எந்தெந்த நந்தவனம் எப்படி எப்படி இருக்குன்னு காட்டுறேன் வாங்கம்மா.
ஏண்டா இதுல என்ன மலர் சொல்லு பார்க்கலாம்.
இதான் கோஜா, இது ரோஜா, இதான் பல்லி, இது மல்லி மல்லி, இதான் வச்சு நான் பூ.
ஏய் ரோஜா மலர். இதுல என்ன மலர்? மல்லி. இது என்ன மலர்? ஏய் விருட்ச பூடா. அது பாத்தியா?
வச்சு வச்சு அதான் சூரியகாந்தி பூ.
அதுல என்ன மலர்? ஆமா, சூரியகாந்தி. மலர்களை பறித்து ஆறுமக தொடுத்து காய்மக கூந்தல சுடுனா எவ்வளவு இருக்கா தெரியுமா?
ஆமா,
நான் தூங்கியே நானாகவி அது நான் எனக்கு ஒரு அதுதான் எனக்கு ஒரு தாகம் வந்தது. மலர்கள் கோடி நினைவுகள் கோடி பட்ட மாறுதான் பழைய மாறுதான் பேசுகிறோம்.
ஆ!
அடைந்து விட்டேன் அந்த விஜயபுரி கோட்டையை. இதில் இருக்கக்கூடிய வாயர் படிகளை ஒவ்வொன்றாக கடந்து சென்றால் செல்வத்தை களவாடி விடலாம். வருகின்றேன்.
அனைத்தால் நமக்கென்ன தாகம். அனைத்தால் நமக்கென்ன தாகம். அதுதான் எனக்கு ஒரு தாகம் வந்தது. கனவுகள் தோன்றி நினைவுகள் தோன்றி பட்ட மாறுதான் இருக்கிறோம், பழைய மாறுதான் பேசுகிறோம்.
அனைத்து வாயர் படிகளையும் கடந்து வந்து விட்டேன். இருப்பது இன்னும் ஒரே ஒரு வாயர் படிதான். அதை கடந்து விட்டால் என்னுடைய எண்ணம்.
அதுதான் எனக்கு ஒரு தாகம் வந்தது. அதுதான் எனக்கு ஒரு தாகம் வந்தது. கனவுகள் தோன்றி நினைவுகள் தோன்றி பட்ட மாறுதான் இருக்கிறோம், பழைய மாறுதான் பேசுகிறோம்.
ஆ!
ஐயோ அன்பு, என்னால முடியலடா.
பரவாயில்லம்மா. அயல் நாட்டு போனீங்களே, நம்ம தமிழ்நாட்டை பத்தி தான் இருந்துச்சு.
ஆமா, இது மாதிரி மலர் சொன்ன பார்த்ததே கிடையாது.
அம்மா இருந்தாலும் உங்களுதுமா அதெல்லாம்.
ஆமா, இருந்தாலும் எனக்கு ரொம்ப அழிச்சியா இருக்குதுடா.
அம்மா அடடே இது
அதனால சற்று நான் உறங்குறேன். இந்த இடத்துல யார் வர்றாலும் நீ பாத்துக்க.
காவலில் படுப்படுறேன்.
ஆமா.
அம்மா அவன் ஓத்துக்கு என்ன தின்றானோ, வயிற்றுக்கு என்ன தின்றானே அம்மா.
ஐயோ அப்பா அப்பா, ஆபத்துப்பா ஆபத்துப்பா, அப்பா அப்பா.
என்னடா நந்தவனத்துல என்ன நடந்தது? இல்ல சிங்கம் வந்ததா?
எஜமா இல்லைங்க,
இல்ல சிறுத்தை வந்ததா?
இல்லப்பா,
இல்ல புலி வந்ததா?
அதை விட பெருசு, எல்லாத்த விட பெருசு வந்துது.
இல்ல.
என்னடா?
எல்லாம் ஆடணும் பாடணும். அம்மாவுக்கு அசதி ஆகி போச்சுன்னு அரண்மனைக்கு வந்துட்டோம்.
ஆமா, அந்த நேரத்துல யாருன்னு தெரியல.
அரண்மனை உள்ள படுத்தாங்க அம்மா.
என் கழுத்துக்கு முத்தாரத்தை அறுக்கு வந்தாப்பா, அது யாருன்னு தெரியலப்பா.
எவனோ தெரியல, குழந்தை மூத்திரத்தை பூச்சி ஆட்ட.
என் மகன் எப்படி பதட்டப்படுற பயப்படுற? ஒண்ணு அவன் திருட விட்டுடா, அந்த திருடனை விட்டுறியா?
ஐயோ எனக்கு பயமா இருக்குது. அப்பா, நான் யார்?
அவன வேலை.
என்னுடைய மகள். அவனை விடுவேனா?
எங்க இருக்கா?
டேய், சீக்கிரம் அழைச்சிட்டு வாடா.
இழுத்துடா, போட போட போட.
டேய் மச்சான் குத்தி தாடா அவனா.
ஏய், என்னடா இவன் இங்க வந்து விழுறான்?
டேய் டேய் தூங்கு மாட்டி சாவல். ஏய் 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 கம்யூனிட்டி.
அந்த திருடனை இழுக்க முடியல, போக்கால அடிச்ச திருடன்.
ஏய் எல்லாம் சாப்பிட்ற போற கம்யூனிட்டி.
போடா, நீ போய் இழுத்துடா.
ஏய் உடம்புல உனக்கு பலு இல்ல?
போவாய்.
ஏய் உடம்புல ஆன்ஸ் இருக்கணும்டா.
ஆன்சு இங்க கடையில இல்லப்பா.
ஆம்சா நான் ஆன்சா அடி கொட்டினா பாய்ங்க. ஆம்சா எவர எப்படி ஈட்டாங்க பாடுற அவனை கம்யூனிட்டி.
எட்டி அவன் தலைமையிலே கொஞ்சம்.
ஆன்சி வச்சுக்கிறாரு, ஆன்சி சொன்னதெல்லாம் என்ன வைக்கிற?
மச்சான், அவன் எந்த கடையில தான் அரிசி வாங்கி தோன்றானே எம்மா? நானும் எத்தனை கடையில அரிசி வாங்கி தோன்றான், எனக்கு பேதி ஆகுது எம்மா. அவன் எப்படி துணி பிடிக்கிறானே எம்மா?
ஏய் ஏய், இருவரும் சேர்ந்து வச்சான். இவன் பார்ப்பதற்கு தீவிரவாதி மாதிரி தெரிகிறான்டா. ஆமா, தீவிரவாதி. இவனை சும்மா விடவே கூடாது. இப்பேற்பட்ட ஆட்களாம். ஏய், அவருடைய முகமுடி அகற்று, விலங்கு அகற்று,
அவர் அடே
சீக்கிரமாக.
என்னடா
இந்த பேசி தேன்று
சத்தியமா நீ சாவுடான்னு
என்னடா
அவன் கோபால தங்கச்ச நாய் கட்டிட்டு வா கம்முன்னு புத்திக்கிறா பாரு அவனுக்கு.
வரலடா வரலடா.
டேய், அதெல்லாம் உடம்புல தெம்பு இருக்கும்டா.
போடா
ஏய், முறிக்கிறா அது ஏய், அச்சா காலியாகி போடுவாங்க. வா. ஐயோ
போத்தா தாலி அறுக்கும். நான் வீரஞ்சிருவா போய் என்ன ஒய்யோவோ ஒய்யோவோ
கைய கித்தி வச்சுக்கிறா.
கிட்டியா?
கத்திலடா கத்தி.
அது வச்சுக்கிட்டு தீன்றான்.
ஏய், எத்தனை கத்தி வந்தாலும் இந்த விஜயபுரி நாட்டில் ஒன்றுமே செய்ய முடியாது. போடா, அவன் முகமுடி அகற்றுடா,
கக்குமா எம்மா, கக்குமா.
கொன்னுடுவோம் கொண்டு போடா.
வாய்
நான் நடக்க போதும் அம்மா, ஒன்றும் தெரியுமா அம்மா. கோபால தங்கச்ச நாய் கட்டிட்டு வா.
ஏய், நீ எந்த நாட்டை சேர்ந்தவனுடைய பெயர் என்ன?
பழைய கோட்டையை சேர்த்த பைரவன் என்பது எனது பெயர்.
சபாஸ். இப்பேற்பட்ட திருடனை விட்டு வைக்கவே கூடாது. இவனுக்கு இப்பொழுதே தூக்கு தண்டனை நிறைவேற்றுங்கள்.
டேய் மிச்சா தூ தண்ண போடுறேன் மிச்சா.
யார் அவன் நவர்றான்னு சொல்றான்?
கையை காலை உடச்சு புடுவோம். ஏய் மேல ஏய் ஏய், சரியான ஆம்பளை மோதிக்கிறீங்க. மிச்சா ஆகட்டும். சத்தியமா?
ஏய்,
தண்டனை கொடுங்க.
எப்படி தெரியுமா?
ஆ என்னங்க?
ஒரு நிபந்தனை நான் சொல்லுவேன்.
ஆ ஆ ஆ ஆ
1 2 3. 3 என்று உடனே இழுத்து விட வேண்டியதுதான்.
ஏன் ஒரே மொத்தம் மூணு சொல்லிட்டு பையன் இழுத்துறான்.
கேள்வி நீ கேட்கக்கூடாது, அது எனக்கு தெரியும்.
சரிதான். ஏய் மச்சான், ஏய் அவரு ஒண்ணு சொல்லுவாரு.
ரெடியா?
ஆமா இல்ல.
ஏய் சொல்லட்டுமா?
ஆ ஆ ஆ
1 2 3. ஏய் ஏய், நீ ஏன்டா அங்க போன?
மறந்து போச்சா?
அடா பாவிங்க, டேய் நீங்களே செத்துருவீங்க போல்த. திருடனுக்கு போடுற.
டேய், நீ என்ன அங்க போன?
ஊட்டி பெங்களூர் போய் போடா.
ஏய் அடா காமாலா கண்ணா, திருடனுக்கு கொடுற தண்டனை நம்பாலு கொடுக்குற காவலனுக்கு.
கொஞ்சம் நான் சேர்த்து போட்டுருப்பேன் பொழுது ஏம்மா.
கழுத்துல கவுந்து போச்சு.
ஆமா
அடா அப்படி
ஆ சொல்லு ஐயா.
சொல்லட்டுமா?
ஆ வீட்டு இல்லம்மா, மூணு சொல்லணுமா?
1.
ஆ சொல்லு.
முடிக்கவே இல்லையடா நானு.
சரி.
1 2 3.
ஆ ஆ சரி சொல்லிட்டியா?
ஏய் என்னடா?
சொல்லிட்டியா? மச்சான் மூணு சொல்லிட்டாரு.
அவர் எப்போ மூணு சொல்லிட்டார்.
ஐயோ முன்னால தான் நான் செத்து செத்து போய்க்கிறேன். எனக்கு கணக்கு மச்சான் அவர் சொல்லும் போது நீ விடுறா.
இல்லடா, அந்த திருடனுக்கு முன்ன உனக்கு நான் தூக்கு தண்டனை கொடுக்க போகிறேன்.
சரிதான் சொல்லு.
1 2 3.
ஒன்னு 2.
நீலம்பன், ஒரு திருடனுக்கு தண்டனையை கொடுக்கும்
அப்பா,
அட கம்யூனிட்டிக்கு பிறந்தத
சமயத்தில்
டேய் திறமசாலிடா.
ஏம்மா, நான் சூத்த குத்திட்டு வாயை புண்ணு ஆயிக்கிறேன்.
ஏப்பா நிறுத்தின நீ தடுத்து நிறுத்துகிறாய்?
அப்பா எதற்காக தெரியுமா?
எதற்காக?
நம்ம அரண்மனையில பின்புறம் எத்தனை காவலர் இருக்கிறார்கள்?
உள்புறத்தில் 1000 பேர், 2000 பேர், 1000 பேர்.
பின்புறம், உள்புறம். அப்படியா? அப்பா 108 கதவுக்கு
ஒவ்வொரு வாய்ப்படிக்கும் 2 2 பேர்கள் காவல் இருக்கின்றார்கள்.
மொத்தம் சேர்த்தால்?
ஆமா, என்னம்மா வெளியே
ஏய்
ஏய் ஆமாடா.
போய் 3000 பேர் சொன்னாரு. அப்பா வந்து ஒரு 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 வாழைப்படைக்கு 2 பேர் காவலாளி, 1008 வாழைப்படைக்கு 1008 காவலாளி இருக்காங்கம்மா.
இருந்தாலும் அப்பா
ஆமா
என்னம்மா?
அவ்வளவு காலம் இருந்தாலும் என் கழுத்து முத்தாரத்தை அறுக்க வந்துக்கிறாரு. அவர் எப்படி வீரனா இருப்பாரு
தாங்க சொல்றதுங்க.
ஏய், என் மகள் சொல்வது உண்மைதான். இத்தனை காவலர்கள் இருக்கும் சமயத்தில் இவர்கள் எல்லாம் தாண்டி என் மகளுடைய முத்தாரத்தை அறுக்க சென்றிருக்கிறார் என்றால் அவன் எப்பேற்பட்ட வீரம் பொருந்தியிருப்பான்.
அப்பா?
அதற்காக என்னம்மா செய்யலாம்?
அதனால் இந்த விஜயபுர நாட்டில் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுங்க.
அதான் ஏங்க ஒரு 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 குடிக்காரனுக்கு கொஞ்சம் குடிக்கா செல்ல
அமைச்சர்
ஏய்
அப்ப என்ன வந்து இவன் குடிக்காரனா நினைச்சீங்கன்னா
நான் சொல்ற பேச்சு மாதிரி ஒரு திறமைசாலி தெய்வம் நீங்க.
எடுத்து விட்டா மானம் போடும். கொன்னு. ஏய், ஒரு திறமைசாலிடா, ஒரு மன்னனுடைய மகள், அதிலும் அயல்நாட்டு படிப்பு இருப்பினும் என் மகள் கூறியதை போல் இந்த நாட்டுக்கு அமைச்சர் பதவி எவருக்குமே இல்லை,
அதான் அதான் ஒரு மன்னனுக்கு.
இல்ல
அமைச்சர் இருந்ததும் இல்லை. இன்றையில் இருந்து இவருக்கு அமைச்சர் பதவியை கொடுக்க வேண்டும்.
என்னங்க அப்படி இப்படி கோட்டையை தாண்டி வந்திருக்காருன்னா
பைரவன் அவர்களே,
ஐயா ஐயா
கொற்றவர்
இன்றையில் இருந்து உனக்கு இந்த திருட்டு தொழிலை இருக்கவே கூடாது. இந்த விஜயபுரி நாட்டிற்கு ஒரு முதுகு எலும்பாகவே அமைச்சராகவே பணியாற்ற வேண்டும்.
எதற்காக ஆகட்டும்
அமைச்சர் வாழ்க, அமைச்சர், அமைச்சர்.
கொற்றவர் இது முதல் கொண்டு தங்களையோ என் நாட்டு மக்களையோ கண்ணிமை போல் காத்திரட்சிப்பதுதான் இந்த பைரவனுடைய கடமை.
ஏய், ஏண்டா நல்ல நேரத்துல தும்புற?
அதே மூக்குல சளி பிடிச்சி தும்புறான் என்ன?
ஜாக்கிரதையோடு இந்த நாட்டு மக்களை நல்ல முறையில் கவனித்து நடத்த வேண்டிய பொறுப்பு உன்னுடையது.
ஆகட்டும்.
அப்பா, நான் பலாத்தோப்புக்கு போறேன்ப்பா, நான் பலாத்தோப்புக்கு போறேன்.
என்னம்மா அப்படியே
ஆமாப்பா, ஆமாப்பா, போயிட்டு வரப்பா, போயிட்டு வரப்பா, போயிட்டு வரப்பா.
அந்த இழுவ குண்டை அந்த இழுவ குண்டை அந்த காட்டை
ஏய், என்னடா என்னுடைய மகள் பல முறை சொல்றான், அப்பா நான் பலாத்தோப்புக்கு போய் வரேன்.
இல்லைங்க, வெளிநாடு போய் வந்தாங்கல்ல,
என்ன பாக்குற ஒரு நேரத்தை வேற எங்கேயோ பாக்குற.
தப்ப நினைக்காதீங்க.
ஓ, பலாப்பழம்.
நான் பக்கத்துல இருக்கிறேன்ல, நீ வாடா நீ வாடான்னு சொல்லுது குழந்தை.
ஆமா, ஒன்னையா?
கம்மி நீங்க பொறுமையா தாத்தா, எனக்கா உடம்பு ஊக்காக்குது. வீக்கியா வீக்கியா
ஆமா. ஏய், இங்க பார், என் மகளை நல்ல முறையில் கண்காணிக்க வேண்டும்.
நான் பார்த்துருந்தா இருக்கிறேன்.
சென்று வரட்டுமா? சென்று வரேன்.
எங்க போய் முடிய போதோ என்ன வாய் என்ன வா என்ன எனக்கு கேட்க மாட்டேன் பொழுது நீ என்னமா அவனுக்கு சொன்ன ஓ நீ அம்மா நெருங்கி போய் சொன்னாரு.
யார் ஓய் உனக்கு?
ஏம்மா இவனுக்கு ஏற்கனவே மென்டலி ஏம்மா ஒரு ஊர்ல சேரை உடச்சா ஊர்ல பல்பை உடச்சா இந்த ஊர்ல என்ன உடைக்க போறானோ ஏம்மா.
யாரு யாரு?
நீ சிரிக்கும் போதே சூத்து வாயில பத்தி நீ
இப்ப
இல்ல என்ன ஓ
நான் ஒன்று நினைத்து இந்த கோட்டைக்குள் நுழைத்தேன்.
ஆமா
ஆனால் எனக்கு கிடைத்ததோ என் நாட்டின் அமைச்சர் பதவி.
ஆமா.
சூப்பர்பா. அவனை கண்டு அவனை கண்டு வரும்போது என் உயிருக்கு தான் பச்சை வைக்கிறான்.
மென்னு துண்ணும் போடுவேமா நம்மள.
அது மட்டுமா, இந்நாட்டின் இளவரசி நீலம் பரி என் வலைக்குள்.
ஆமா, அதான் நீங்க எங்கேயோ கொள்ளடிக்க வந்தீங்க. உங்க நேரம் அமைச்சர் பதவி வந்து போச்சு உங்களுக்கு.
வெந்து போச்சு.
அதே மாதிரி அந்த பெண்ணு வந்து போச்சு.
இளவரசி அவர் கைக்குள்ள வெந்து போச்சு.
இது இரண்டையும் வைத்து இந்த விஜயபுரி கோட்டையை என் வசமாக்கி காட்டுகின்றேன். பின்தொடர்ந்து வாருங்கள்.